வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசின் சிவப்பு எச்சரிக்கை டிசம்பர் 9 தொடக்கம் 10 காலநிலையில் நடக்கப் போவது என்ன? அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 618 உயர்வு. மண் சரிவு அபாய எச்சரிக்கையில் உள்ள மாவட்டங்கள் இவைதான். தொடரும் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிப்பு. தொடரும் கனமழையால் அச்சத்தில் மக்கள், மீண்டும் தொடருமா பேர் அனர்த்தம்? பொதுமக்களை அவதானம், சுகாதார மேம்பாட்டு பணியகம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கோமா நிலையில் உள்ள கைதி, சிறைச்சாலை நிர்வாகம் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல், கதறும் குடும்பத்தினர். வடமராட்சி கிழக்கு கடலில் இந்திய கடத்தொழிலாளர்கள் அட்டகாசம். வடக்கு மாகாண மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. பலத்த மின்னல் தாக்கம் குறித்து விடுக்கப்பட்ட விசேட எச்சரிக்கை. இலங்கை டித்வா புயலின் தாக்கத்திலிருந்து இன்னும் மீளாத நிலையில் நாட்டில் நிலவும் வடகிழ் பருவப்பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் 9, 10, 11 திகதிகளில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்போது காற்றின் வேகம் அதிகரிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சில பிரதேசங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு கிழக்கு பருவ பெயர்ச்சியினால் கிடைக்கும் மழையினால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியர் எஸ். ஆண்டனி நோபர்ட் தெரிவித்தார். அரசு அதிகாரிகள் மற்றும் முப்படையினர் செய்து வரும் பணிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் முற்பகல் இடம்பெற்ற கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அத்துடன் அனர்த்தத்திற்கு பிறகு மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க சாதாரண அரசு பொறிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட ஒருங்கிணைந்த செயற்பாடு பொறிமுறை அவசியம் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மேலும் மாவட்டத்தின் நெடுஞ்சாலை கட்டமைப்பு, மின்சாரம், நீர் மற்றும் எரிபொருள் விநியோகம், நீர்ப்பாசனம் மற்றும் தொடர்பாடல் கட்டமைப்புகளை சீர் செய்வது உள்ளிட்ட அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செயற்படுத்தப்படும் அவசர திட்டங்களின் முன்னேற்றத்தை இதன்போது ஜனாதிபதி தனித்தனியாக மீளாய்வு செய்தார்.
வீதி கட்டமைப்பு நிரந்தரமாக அமைக்கப்படும் வரை எதிர்வரும் 25 நாட்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி வீதி புனரமைப்பு பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் மாவட்டத்தில் நீர் விநியோகத்தை 3 நாட்களுக்குள் முழுமையாக வழமைக்கு கொண்டு வருமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். நாட்டின் பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு 3ஆம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு 2ஆம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கொழும்பு, காலி, கம்பஹா, களுத்துறை, மாத்தறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வளிமண்டலத்தில் வடகிழக்கு பருவமழை நிலைமை படிப்படியாக நிலை பெற்று வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. சமீபத்திய வெள்ளத்தை தொடர்ந்து மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்றுகள் எளிதில் பரவக்கூடும் என்பதால் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளது. கண் தொற்று நோய்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் ஆரோக்கிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. கண் தொற்றுக்கான அறிகுறிகள் கண்கள் சிவத்தல் மற்றும் வீக்கம், நீர் வடிதல் மற்றும் வெளியேற்றம், ஒளி உணர்திறன், கண் அரிப்பு, கண்களின் மண் அல்லது தூசி இருப்பது போன்ற உணர்வு ஆகியவை இன்று பணியகம் தெரிவித்துள்ளது. நோய் தொற்று பரவாமல் தடுக்க அடிக்கடி தண்ணீரில் கைகளை கழுவ வேண்டும் எனவும் கண்களை தொடுவதையோ அல்லது தேய்ப்பதையோ தவிர்க்க வேண்டும் எனவும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் அறிகுறிகள் ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்தால் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 618 அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் இன்றைப்படுத்தப்பட்ட தரவுகளில் இந்த விவரம் வெளியிடப்பட்டுள்ளது.
அனர்த்த அறிக்கையின்படி காணாமல் போனோரின் எண்ணிக்கை 209 பதிவாகியுள்ளது. இதேவேளை ஹட்டன் வட்டவல மாணிக்க தோட்டம் பகுதியில் மண் சரிவு அபாயம் காரணமாக 13 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் மல்வத்தோயாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அனுராதபுரம் வலய கல்வி அலுவலகத்திற்கு அருகேயுள்ள பாடசாலைகளுக்கான பாடப்புத்தகங்கள் விநியோக நிலையம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்களுக்கு விநியோகிக்க தயாராக வைக்கப்பட்டிருந்த பெறுமதியான பயிற்சி புத்தகங்கள் வெள்ள நீரில் மூழ்கி நாசமாகியுள்ளது. புத்த விநியோக நிலையத்திற்கு வெள்ளம் புகுந்ததால் புத்தகங்கள் சேதமடைந்த காட்சிகளை அவதானிக்க முடிந்துள்ளது. இதனால் புதிய கல்வியாண்டில் மாணவர்களுக்கு பயிற்சி புத்தகங்களை வழங்குவதில் தாமதம் ஏற்படலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. யாழ் சிறைச்சாலையில் விளக்கமறியலில் இருந்த கைதி ஒருவர் வைத்தியசாலையில் கோமா நிலையில் உள்ள சம்பவம் குறித்து சிறைச்சாலை வட்டாரம் தெளிவுபடுத்தலை வழங்கியுள்ளது. கைதி ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகி கடந்த 25 நாட்களுக்கு மேலாக கோமா நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக பாதிக்கப்பட்டவரின் சகோதரி ஊடக சந்திப்பொன்றை நடத்தி குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த கைதி மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் கீழே வீழ்ந்து தலையில் காயம்பட்டதாகவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பாதிக்கப்பட்ட தரப்பினர் குறித்த விடயத்தை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போதும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முதல் கட்ட விசாரணையின் போது யாழ்ப்பாணம் சிறைச்சாலை நிர்வாகம் அதனை மறுத்துள்ளது. அத்துடன் குறித்த கைதி முல்லைத்தீவு நீதிமன்றத்திலிருந்து யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு கொண்டுவரப்படும் போதே உடல் சோர்வுற்றிருந்ததாகவும் இந்த நிலையில் கீழே விழுந்ததாகவும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு வைத்திய சிகிச்சை அளித்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அங்கு ஒரு நாள் சிகிச்சைக்கு பின்னர் மீள சிறைச்சாலைக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் மீண்டும் உடல் இயலாமை ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலக இணைப்பாளர் தானா கனகராஜ் தெரிவித்துள்ளார். தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய பகுதி முழுவதும் பல ஆண்டுகளுக்கு பிறகு பதிவான மிக மோசமான காலநிலையால் 5 நாடுகளில் 1600க்கு அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நவம்பர் நடுப்பகுதியில் இலங்கை, இந்தோனேஷியா, தாய்லாந்து, மலேசியா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளில் வெப்பமண்டலங்கள், புயல் மற்றும் தீவிரமடைந்த பருவமழை காரணமாக பேரழிவை ஏற்படுத்தும் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகள் ஏற்பட்டன. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியத்தின் கூற்றுப்படி காலநிலை பேரிடர்களினால் சிறுவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் இறுதிக்குள் 4.1 மில்லியனுக்கு அதிகமான சிறுவர்களின் கல்வி தடைப்பட்டுள்ளது. அத்துடன் வியட்நாமில் சுமார் 3 மில்லியன் மாணவர்கள் வகுப்புகளுக்கு செல்ல முடியவில்லை. மேலும் பிலிப்பைன்ஸில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த பிராந்தியம் முழுவதும் 11 மில்லியனுக்கு அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களில் சுமார் 1.2 மில்லியன் பேர் வீடுகளை விட்டு வெளியேறி முகாம்களில் தஞ்சமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் இந்திய நிலுவை மடிப்படகுகள் அட்டகாசம் புரிந்துள்ளன. வடமராட்சி கடற்பகுதியில் அண்மை காலமாக இந்திய இழுவை மடிப்படகுகளின் வரத்து அதிகரித்துள்ள சீரற்ற காலநிலை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அண்மை நாட்களாக வடமராட்சி கிழக்கு பகுதியிலும் இந்திய கடற்தொழிலாளர்களின் வருகை அதிகரித்துள்ளது. கடற்பகுதி சீராக காணப்படுவதால் எமது பகுதி கடற்தொழிலாளர்கள் கடற்தொழிலுக்காக தற்போது அதிகளவானோர் கடலுக்கு செல்கிறார்கள். எமது கடற்தொழிலாளர்களின் வலைகளை இந்திய இழுவை மடி படகுகள் அறுத்து செல்வதால் கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் அதிகளவான கடற்படை டோரா படகுகள் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது தற்போது அந்த நடவடிக்கை குறைந்துள்ளது. இதனால் எமது கடல் பகுதிக்குள் நுழைந்து இந்திய இழுவை மடி படகுகள் எமது வளத்தை அழித்துச் செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. 2 நாட்களாக வடமராட்சி கிழக்கு பகுதி கடற்தொழிலாளர்களின் வலைகள் இந்திய இழுவை மடி படகுகளினால் நாசமாக்கப்பட்டுள்ளது. தற்போதைய கடல் நிலைமை தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்படைந்த கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். வடக்கு மாகாணத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்தம் சூழல் காரணமாக கால்நடை துறைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட கால்நடைகள் தொடர்பான விவரங்களை பதிவு செய்வதற்கும் தப்பியுள்ள கால்நடைகளுக்கு தேவையான அவசர சிகிச்சைகளை வழங்குவதற்குமான விசேட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பாக பொதுமக்கள் தொடர்பு கொள்வதற்கென மாவட்ட ரீதியாக தொலைபேசி இலக்கங்களை வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி எஸ். வசீகரன் வெளியிட்டுள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்ட மோசமான வானிலையால் கந்தப்பள்ளி பகுதியில் விவசாய தோட்டங்களில் பயிரிடப்பட்ட பயிர்கள் முற்றாக சேதமடைந்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அறுவடை காலங்களில் தொழிலாளர்களும் வேலைவாய்ப்பு இழந்ததுடன் விவசாயம் சார்ந்துள்ள பல்வேறு தொழில்களும் தற்போது வரை நலிவடைந்து வருகின்றது. நுவரெலியா கந்தப்பள்ளி பிரதேசத்தில் மரக்கறி செயற்கை நிலங்கள் வெள்ள நீர் உட்பிரவேசித்துள்ளது. அதன் விளைவாக மலைநாட்டு மரக்கறி பயிர்ச்செய்கைகளும் பாதிப்படைந்துள்ளது.
இதில் கேரட், லீக்ஸ், கோவா மற்றும் உருளைக்கிழங்கு ஆகியவை ஏராளமாக அழிவடைந்துள்ளன. அத்துடன் வெள்ள நீரினால் பல்வேறு பூச்சிகள் தாக்குதல்களினால் மரக்கறி வகைகள் பாதுகாக்க முடியாத நிலையில் பல்வேறு நோய்களினால் பாதிப்படைந்து வருகிறது. இது பயிர்கள் சேதமடையவும் விளைச்சல் குறைந்து விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படவும் காரணமாகிறது. மேலும் வேகமாக வரும் வெள்ள நீரினால் மண் அரிப்பு ஏற்பட்டு மண்வளம் பாதிக்கப்படுகிறது. இதனால் நிலமும் சேதப்படுகிறது. எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மீண்டும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் உதவிகளை வழங்க வேண்டும் என்பதும் இவர்களது கோரிக்கையாகும். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.